ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் ஸ்நாக் எதுவுமே இல்லைன்னா பொரியை வச்சு ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்காக பொரி மசாலா ரொம்ப சூப்பர் அண்ட் சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ஸோ அந்த பொரி மசாலா ஸ்நாக்கை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவு பொரியை வந்து சேர்த்துடலாம். பொரி மசாலா செய்ய ஒரு அகலமான பாத்திரம் எடுத்தால் நம்மளுக்கு மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். குட்டி குட்டியாக நறுக்குன வெங்காயம், குட்டி குட்டியாக நறுக்குன தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி பச்சை மிளகாய் ப்ளேஸில் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக காரம், ஒரு ஹாஃப் லெமன் சேர்த்துட்டு எல்லாமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் சாட் மசாலா அல்லது கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சேர்க்கலை. இது சேர்க்காமலே கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லாவே மேஷ் ஆகி அந்த பொரியை கூட நல்லாவே ஒட்டும். அவ்வளோதான், நம்மளுக்கு பொரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மேலே தேவைப்பட்டால் நீங்கள் லெமனை கூட பிழிஞ்சு விட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். வீட்டில் பொரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சூப்பர் அண்ட் சிம்பிளான பொரி மசாலாவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.